Pirates of the Caribbean 4 படத்தில் ஏஞ்சலிகா ஜாக்கோட மூஞ்சிக்கிட்ட ஒரு பாம்பை காட்டி பயமுறுத்தியிருப்பாங்க.
அவங்க இது வரைக்கும் எவ்வளவு வருஷம் வாழ்ந்தாங்களோ, இனிமே எத்தனை வருஷம் வாழ போறாங்களோ, எல்லா ஆயுசும் சேர்ந்து கிடைக்கும்.
ஆனால் ஜாக் அதை பார்த்து பயப்படுற அளவுக்கு அந்த பாம்புட்ட ஒன்றுமே கிடையாது. இருந்தாலும் அவர் பயந்ததுக்கு காரணம் என்னன்னா, விஷம் உள்ள கோரல் ஸ்னேக்கும் விஷம் இல்லாத ஸ்கார்லட் கிங் ஸ்னேக்கும் ஆல்மோஸ்ட் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது உடம்புல இருக்க கலரை வச்சு எது விஷம் உள்ள பாம்பு எது விஷம் இல்லாத பாம்புன்னு நம்மளால ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். அதை கண்டுபிடிக்கிறதுக்கு அழகா ஒரு வாசகமுமே சொல்றாங்க. அது என்னன்னா, red and black it's friend to Jack. அதாவது அந்த பாம்பு மேல ரெட் கலரும் கருப்பு கலரும் டச்சா இருந்துச்சு அப்படின்னா அது விஷம் இல்லாத பாம்பு. அதே மாதிரி red and yellow it's killer fellow. அதாவது அந்த பாம்பு மேல அந்த ரெட் கலரும் எல்லோ கலரும் டச்சா இருந்துச்சு அப்படின்னா அது விஷம் உள்ள பாம்பு. அதுபடி பார்த்தோம் அப்படின்னா ஏஞ்சலிகா கையில வச்சிருக்க அந்த பாம்பு விஷம் இல்லாத பாம்பு தான். அதாவது மாலுமிகளுக்கு இந்த காட்டுல வாழ்ற விலங்குகளை பத்தி பெருசா எதுவும் தெரியாது போல. அதனால தான் நம்ம ஜாக்கால அந்த பாம்புகளுக்கு இடையில உள்ள அந்த டிஃபரன்ஸை கண்டுபிடிச்சிருக்க முடியாது. அண்ட் அது மட்டும் இல்லாம Pirates of the Caribbean 2 படத்துல கூட ஜாக்கோடைய க்ரூ மெம்பர்ஸ் இதே பாம்பை விஷம் உள்ள பாம்புன்னு நினைச்சு உயிரே விட்டுருவாங்க.